வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் திரையரங்கில் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
சொல்லுங்க. குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா? மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா? குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா?
உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது. கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு இதயக்கனி திரைப்படம். இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதயக்கனி திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை சத்யம், மகாராணி, உமா, கமலா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம். இதயக்கனி திரைப்படத்தின் ரீல் பதினெட்டு ரீல் திரை வெள்ளித்திரையில் இயங்கும் நேரம் நூற்றி அறுபது நிமிடங்கள். இதயக்கனி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் M G R, R S Manohar, P S Veerappa, S P Subbaiah, K S Gopalakrishnan, Thengai Srinivasan, Ishari Velan, S V Ramadoss, Trichy Soundararajan, Usilaimani, Shanmuga Sundaram. இதய இதயக்கனி திரைப்படத்தில் கதாநாயக முதல் அறிமுகம் ராதா சலூஜா, ராஜ சுலோசனா, பண்டரிபாய், ரத்னா, சண்முக சுந்தரி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் இதயக்கனி திரைப்படத்தில். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு இதயக்கனி திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் மாபெரும் வசூல் குவித்த மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் தாஷ்கண்ட் சர்வதேச பட விழாவில் திரையிட்ட ஒரே இந்திய தமிழ் திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட திரைப்படங்கள், மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள். அந்த வரிசையில் பதினைந்தாவது திரைப்படமாக மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை முதல் சென்னை தொடங்கி தென்னகம் மட்டுமில்லாமல் கர்நாடகா பெங்களூர் மாநகரில் மற்றும் உலகமெங்கும் ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது இதயக்கனி திரைப்படம்.
இதயக்கனி திரைப்படம் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் இருபத்தி மூன்று திரையரங்குகளில் ரிலீஸ் செய்ய செய்துள்ளார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அருணா திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய பொன் விழா வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக ஐம்பதாம் ஆண்டு இனிய பொன் விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மேலும் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு சென்னை தொடங்கி தென்னகம் மட்டுமல்லாமல் கர்நாடக மாநகரில் பெங்களூர் நகரில் திரையிட்டதை தொடர் பதிவாக்க அதை பற்றிய சிறப்பு பார்வையாக காண இருக்கிறோம். இதயக்கனி திரைப்படத்தின் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள் மற்றும் திரை நட்சத்திரங்கள் இவர் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினருக்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலக